அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக செயல்படும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கண்டித்து சேலத்தில் அருந்ததியர் மக்கள் இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஒதுக்கீட்டை மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை ஆறு சதமாக உயர்த்தி கொடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திருமாவளவனை கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கலவரத்தை தூண்டுகின்ற, கலவரத்தை தூண்டுகின்ற, சட்டம் ஒழுங்கை கெடுக்கின்ற, சட்டம் ஒழுங்கை கெடுக்கின்ற திருமாவளவன் மீது, திருமாவளவன் மீது நடவடிக்கை, நடவடிக்கை.
அருந்ததியர் மக்களுக்கு வழங்கிய மூன்று சதவீத உள் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக செயல்பட்டு வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கண்டித்தும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அருந்ததியர் மக்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மறுசீராய்வு மனுவை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சேலம் கோட்டை மைதானத்தில் அருந்ததியர் மக்கள் இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அருந்ததியர் மக்கள் இயக்க மாநகர செயலாளர் வழக்கறிஞர் ஜெ. இளையராஜா தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஜெ. பிரதாபன் கண்டன உரையாற்றினார். துணை பொதுச் செயலாளர் ரஜினி என்கின்ற ராமசாமி, வழக்கறிஞர்கள் சின்னதுரை, முகிலன், தூயவன், நரேஷ், கண்ணன், இமயன் மற்றும் ராஜா, லெனின், ராஜகுரு உள்பட இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.
சார், இப்போ அருந்ததியர் சமூகம் வந்து கல்வி ரீதியாகவும் பொருள நம்ம சமூக ரீதியாகவும் பின்தங்கிய நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு எஸ்சி ஒதுக்கீடான தமிழ்நாட்டில் பதினெட்டு சதவிகிதத்தில் மூணு சதவிகிதம் சக்கிலியர்களுக்கு கொடுத்துருக்குது கவர்மெண்ட்டு. இப்படி கொடுக்கறது வந்து செல்லாதுன்னு ஏற்கனவே பல்வேறு சாதிகள் இந்தியா பூரா ஒரு ஏழு எட்டு மாநிலங்களில் கேஸ் போட்டாங்க. இதையெல்லாம் ஒன்றா தொகுத்து high supreme court constitution bench, அரசியல் அரசியல் சாசன பெஞ்சு உக்காந்து ஆய்வு பண்ணி இப்படி அருந்ததியருக்கு மட்டுமல்ல அந்தந்த மாநிலங்களில் உள்ஒதுக்கீடு கொடுத்தது செல்லும், சட்டப்படி செல்லும், அரசியல் அதிகாரத்தின்படி இது சரியானதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, இப்படி உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு மாநிலங்களுக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஆனால் இதை உள்நோக்கத்தோட நம்ம திருமாவளவன் அவர்கள் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இது எப்படி செல்லும், மாநிலத்துக்கே அந்த அதிகாரம் இல்லைன்னு போய் ஒரு சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அருந்தர்களை சொல்லலைங்க, இப்போ தமிழ்நாட்டை சொல்லுதீங்க, மற்ற மாநிலங்களை தான். மற்ற மாநிலங்களை சொல்லியிருந்தாலும் கூட அது இதையும் சேர்த்து தான் கன்சிடர் பண்ண அந்த சுப்ரீம் கோர்ட்டு. அதனால் இவர் ஜனங்களை ஏமாத்துற, இவ்வளவு நாள் நாமெல்லாம் ஒத்துமையாக இருக்கிறோம், ஒத்துமையாக இருக்கிறோம், ஒத்துமையாக இருக்கிறோம்னு சொல்லி இவங்களே M P, M L A, M P, M L A, tahsildar, collector வந்தவன் போனவன். என்ன கேட்குறேன்னா, இடஒதுக்கீடு என்பது எல்லா சமூகங்களுக்கும் உரியது தானே, பின்தங்கிய நிலையில் இருக்கிறவங்களை கைக்கு கூறத்துக்கு தானே. பறையருக்கோ அல்லது பல்லருக்கோ, அதாவது தேவேந்திர குலத்தானுக்கோ ஆதி திராவிடர்னு சொல்லக்கூடிய பறையருக்கோ மட்டுமா அது சொந்தம்? எல்லாம் தானே. பன்னியங்கன்னு இருக்கிறான் பாவம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து வண்ணான், புதுகை வண்ணானன்னு இருக்கிறான் பாவம். அவனுக்கு பேசுறதுக்கு ஆளே இல்லை. அவன் சாதிகாரம் ஒருத்தன் கூட தாலுகா ஆஃபீஸில் இல்லை, போலீஸ் ஸ்டேஷனில் இல்லை, கலெக்டர் ஆஃபீஸில் இல்லை, எங்கேயுமே இல்லை. அப்போது இந்த சமூக நீதி எல்லாத்துக்கும் சென்றடையணுங்கிற வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தணும். குறிப்பாக அருந்ததி சமூகத்துக்கு கொடுத்ததை கெடுக்காதே அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவனை இதன் மூலமாக கேட்டுக்கிறோம். அவர் இந்த சீராய்வு மனுவை வந்து வாபஸ் வாங்கிக்குவார் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி வாபஸ் வாங்காமல் தொடர்ந்து இருந்தாருன்னா அவரை எதிர்த்து பல்வேறு விதமான அறப்போராட்டங்களை அருந்ததி மக்கள் இயக்கம் பிற சமூக வெகுஜன இயக்கங்களோடு சேர்ந்து நடத்தணும்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.